வகைச்சாதி உள்ள பன்றியல் கணங்கள் எல்லாம் வெல்படை தருங்கன் சேனை வீரராய் முன்பு செல்ல செல் என தெளித்த செம்பன் வீயுக மானம் என்னும் மல்லர் வாம் புரவி மேல் கொண்டு இழந்தனன் வராக வீரன் முன்படு தூசியாக நடக்கின்ற முரட்கால் பன்றி பல்படு சேனை நேரே வருகின்ற மன்னர் மன்னன் வெம்படு தடத்தோள் வந்தாள் வீரர் மேல் சீறி செல்ல பிற பிற்பட ஒதுங்கி வீரர் பெய்ந்தனர். அப்புமாரி சொரிந்தன சொரிந்தன சோரி வெள்ளம் சொரிந்தன வீழ்ந்த யாக்கை சரிந்தன குடர்கள் என்ன என்பு தகர்ந்தன விழும்பு மூளை பறிந்தன சேனம் காகம் பறந்தன உயிரும் மெய்யும் பிரிந்தன என ஏன நின்று பிறைமறுப்பு என வீரர் பதைத்தனர். எரியில் சீறி பஞ்சவன் படைமேல் பாய்ந்து சிதைத்தனர் சிலரை தள்ளி செம்புடல் வாயில் சோர உதைத்தனர் சிலரை வீட்டி உரம்பதை வடக்கோடு ஒன்றை உதைத்தனர் சிலரே நேரே வகிர்த்தனர் சிலரே மாதோ தாள் சிதைந்தாரும் சில்லோர் தலை சிதைந்தாரும் சில்லோர் கோள் சிதைந்தாரும் சில்லோர் தொடை சிதைந்தாரும் சில்லோர் வால் சிதைந்தாரும் சில்லோர் வரை அறுத்து அலரோன் தீட்டும் நாள் சிதைந்தாரும் சில்லோர் நராதிபன் சேனை வீரர் கண்டனர் கண்ணி கானாடு காவலன் அமைச்சர் சீற்றம் கொண்டனர் முசல தேவி கூட்டு என வீசி ஆர்த்தர் விண்டனர் மாண்டார் சேனை வீரரும் மனைய எல்லை புந்தவள் எயிற்று வேந்தை புடை நின்ற பேடை நோக்கா ஏவிய சேனை எல்லாம் இறந்தனை நாம் செய்யல் ஆவது என் வாழா நாமும் அழிவது இங்கு என்னை தப்பி போவதே கர்மம் என்று புகன்ற அத்துணையை நோக்கி சாவதே அஞ்சாயேன தனி அரசு ஒன்று சாற்றும் நுண்ணறிவு உடையர் ஆகி நூலோடு நூலோடு பழகினாலும் பின்னறிவு என்பது எல்லாம் பேதமைத்து ஆதலால் உன் கண்ணறிவு உடைமைக்கு ஏற்ற காரியம் உரைத்தாய் மானம் என்னறிவு உடையாருக்கெல்லாம் இழுக்கு உடைத்து அன்றோ ஈதல் தூங்கு இருள் வருவாய் சிங்கம் இரண்டு உரை துறையின் மாடோர் ஆங்கு இரு மறுப்பு கேள் வந்த நீர் பருகி மீளும் வேங்கு இரள் உடல் காரினும் ஒன்று உரை துறையில் வீரத்து ஆங்கு இரு மடங்கள் நீர்கோத் தலைப்பட அஞ்சும் அன்றே அத்திட மரபின் பின் வந்து பிறந்த உளே நாதலாலே கைத்திருதாரான் வீரர் கவர்ந்து திசை திசையும் பானம் வைத்திட வல்லேன் அன்றி வளர்ந்திர வல்லேனாகில் பொய்த்திடும் உடும்பே அன்றே புகழ் உடம்பு அழிவது உண்டோ நீனில் எனத்தென் பொடைப்பிடை தன்னை நிறுத்தி நீந்து என் காணில் என வாழ் கருமாவின் கணங்கள் எல்லா ஊனில் உயிர் உண்டனம் என்று இனி ஓடல் கூடல் கூணில் என ஆர்ப்பவன் போல குதித்து நேர்ந்த நிலத்தை கிளைத்து விளங்காட்டி நிமிர்ந்த துள்வா தளத்தை புதைத்த புதைப்ப தனியேன் வரவு நோக்கி வளத்தை புகழ்ந்தான் வேந்தான் சிலை வாங்கி வாளி குளத்தை பொருணைத்துறை கொற்கை வேந்தன் குறித்து செழியன் வீடு வாளியை கோள வேந்தன் பறித்து சில வாளியை வாய்கொடு பைம்புள் என்ன கரித்து சில வாளியை கால் கொடு தேய்த்து தேய்த்து முறித்து சில வாளியை வாளின் முறிந்து நின்றான. வானம் பொறா அது மதியின் வழிவந்து வேந்தன் தானம் பொறாது தவிழ்க்கும் புகர்தந்தி கையில் ஊனம் பொறாத முசலம் கொடுத்து ஏறி உய்ந்தான். ஏனம் பொறாது ஆர்த்து இடி ஏட்டின் எழுந்தது அன்றே தன் தந்தி பொறுப்பை துணிக்க என்று அலன்று சீற்றம் புதிக்குந்தே கதலே கொடும் தண்டு என ஊசல் கையே சிந்தே பிறைவாள் எயிறு ஓச்சி திரை சிறைந்து வீட்ட முந்தே கடுந்தேர் மிசை பாய்ந்தனர் மூரித்தாரன் திந்தேர் மிசை நின்று அடல் நியமை திரைத்து விட்டான் கண்டு ஏனவேந்தன் விளக்கே கடும் காணில் பாய்ந்து தந்தேர் உடைய தகர்த்தான் பரிதன்னில் பாய்ந்து வண்டு ஏறு தாரான் உடைவேளை பலம் திரைந்தான். சந்தை படை மேல் விடு முன்னர் தருகன் வீரன் பத்தே சுடர் மாமணி தார் பணி பரிமாவின் பின்போய் முத்தி குடர் செம்புணல் சோர முடுகி முடுகி கோட்டால் குத்தி சுகுத்தான் பொறுத்தான் அலன் கூடல் வேந்தன் மண்ணில் குறைத்து வழிகண்டு வராக வேந்த எண்ணில் தலையில் புடைத்தான். கையிருப்பதென்றால் முன்னில் பட செம்புணல் ஆறு புடவி போர்ப்ப விண்ணில் புகுந்தான் சுடற்கீரி விமான மேலால் வேனில் கிள போனில் விளங்கி வியந்து வானோர் தேனில் பொலி பூ மழை பெய்ய நனைந்து தெய்வ காணத்து அமுது உண்டு இருகாதே கழித்து வீர வானத்து அமுது உண்டு அறமங்கையர் குங்கைய சேர்ந்தான். பிந்துணை ஆய படைத்தனி ஏனும் என் துணை மாய இருப்பது கற்போ வென்றிலன் ஏனும் விசும்பு அடைவேனால் என்று இகழ்வேந்த எதிர்த்த உருத்தே விரல் நவில் பேட்டை விழிப்பது வேந்தற்கு அரண் நல வென்றவன் நாள்வினை மல்லர்க்கு இறை மகன் ஆன சருச்சரன் என்று ஓர் மரமகன் நேர்ந்து அமராடவே தெரிந்தான். அணி பொழுது ஆட அமர் ஆடினான் நெஞ்சு கணேசினவன் கொடை தனை காய்ச்சின வேட தனிமகனை தரை வீட்டே தனது ஆற்றல் இனி இலை என்ன விளைத்து உயிர் சோர்வான் இரும்பு செய் நன்றினையும் என ஓங்கி பொறும்படை எண்ணி புடைத்து விழிந்தான். விருந்தினர் ஆயிருவோரும் விமானத்து அரும்.